எல்லா புகழும் இறைவனுக்கு. நான் தொடர்ந்து மூணாவது முறையாக சமூக நல்லிணக்க மையத்துக்கு வருகின்றிருக்கிறேன். மருத்துவர் ஐயா அவர்களிடம் கேட்கிற கேள்விகளுக்கு மிகவும் நளினமாக புரியும் வண்ணமாக பதில் சொல்லி நம்மளையெல்லாம் சந்தேகத்துக்கு தீர்வு தருகிறார்கள். அவர்கள் மிக்க நன்றி. அதாவது இஸ்லாம் அன்பை போதிக்கிறது, அமைதியை போதிக்கிறது என்று நாம் சொல்கிறோம், உண்மைதான். ஆனால் இஸ்லாமியர்கள் மீது பிற ஒரு குறிப்பிட்ட கூட்டத்தார் இந்தியாவிலே மாட்டுக்கறி திங்கக்கூடாது, ஹிஜாப் அணியக்கூடாது, 360 சட்டத்தை நீக்க வேண்டும், காஷ்மீரிலே 360 சட்டத்தை நீக்க வேண்டும், இன்னும் பல்வேறு தொல்லைகளை தருகிறார்கள். ரோட்டில் நின்று தொழுவக்கூடாது, உங்களை நாங்கள் அடக்கி வைப்போம், நீங்கள் எங்களுக்கு நீங்கள் கட்டுப்பட வேண்டும், அல்லது வேறு ஒரு மதத்தினுடைய கோஷத்தை, உதாரணமாக ஜெய் ஸ்ரீராம் சொல்லாவிட்டால் ஆட்டோ ரிக்ஷாக்காரனை அடிக்கிறார்கள், ஹோட்டல்காரனை பிடித்து அடிக்கிறார்கள், இஸ்லாமியர்கள் நடத்துகிற தொழிலை போய் தாக்குகிறார்கள். இன்னும் எவ்வளோ சொல்லிக்கிட்டே போகலாம். அவருடைய மத வழிபாட்டு தலத்தை உடைக்கிறார்கள், சம்மட்டியை கொண்டு உடைக்கிறார்கள், பல்வேறு தொல்லைகளை கொடுத்து இம்சப்படுத்துகிறார்கள். ஆனால் அவ்வளத்தையும் தாங்கி கொண்டு எப்படி நீங்கள் இன்னும் இவ்வளோ அமைதியாக இருக்கிறீர்கள்? திருப்பி தாக்கவே இல்லையே, அது ஏன் என்று எனக்கு புரியவில்லை. மற்ற இடங்களென்றால் இரத்த ஆறு ஓடும். மகாத்மா காந்தி இருக்கும் பொழுது இரத்த ஆறு ஓடி இருக்கிறது, டாக்டர் அம்பேத்கர் இருக்கும் பொழுதும் ஓடி இருக்கிறது. ஆனால் இப்போ நவீன காலத்தில் இந்த பாசிச அரசு என்று சொல்லக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்கு தொடர்ந்து 3 முறையாக இருக்கிறது, பல்வேறு தொல்லைகள் கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் ஏன் நீங்கள் திருப்பி தாக்கவில்லை?
ஆ ஆ
என்னுடைய பெயர் ராம்குமார், அருணாசலபுரம், காயல்பட்டணம், இந்த மண்ணின் மைந்தன்.
என்ன என்ன செய்கிறீங்க?
நான் டாக்டர் ஆனந்தன் அவர்களிடம் சுமார் 32 ஆண்டுகளாக உதவியாளராக பணிபுரிந்திருக்கிறேன்.
சார், இந்த நாட்டிலே உள்ள வகுப்புவாதிகள் இவ்வளோ தொந்தரவு கொடுக்குறாங்க, இதையெல்லாம் பொறுத்துட்டு எப்படியா இருக்கீங்க நீங்கள் என்று ஒரு கேள்வி. அதான் முதல் கேள்வி தானே. இது நீங்கள் மட்டும் கேட்கல, பல பேர் இந்த கேள்வியை நம்மிடத்திலே கேட்டிருக்கிறார்கள். நீங்கள் சமூக ஊடகங்களிலும் சிலர் இப்படி பேசுவதை நான் கேட்டிருக்கிறேன். ஒருவர் சொன்னார், இந்த சமூகத்திற்கு நான் ஐ சல்யூட் this community, எப்படியா இருக்காங்க இந்த முஸ்லீம்கள், இவ்வளவு கஷ்டத்தை பொறுத்துக்கிட்டு எப்படி இருக்கீங்க நீங்கள் என்று. இப்போது நம்முடைய பதில் என்னன்னு சொன்னால், முதலாவதாக இறைவன் மீது நம்பிக்கை வைத்திருக்கும், இறைவன் மீது ஆழமான நம்பிக்கை வைத்திருக்கும். இறைவனுடைய திட்டத்திற்கு மாற்றமாக இந்த உலகத்தில் எதுவும் நடக்காது. இறைவன் எதை நாடுகின்றானோ அது நடந்து முடியும். இறைவன் தருவதை யாராலும் தடுக்கவும் முடியாது, இறைவன் நிறுத்துவதை யாராலும் கொடுக்கவும் முடியாது. இதை வாயளவில் சொல்கிறதில்லை, இதை உறுதியான நாங்கள் நம்பிக்கை வச்சுருக்கோம். இது ஒரு முக்கியமான ஒரு காரணம். இரண்டாவது, ஆவேசப்படுவதனாலோ கோபப்படுவதனாலோ ஆத்திரப்படுவதனாலோ எந்த நன்மையும் இல்லை, எந்த நன்மையும் இல்லை. அந்த வகுப்புவாதிகள் நம்மிடத்தில் அதைத்தான் எதிர்பார்க்கிறார்கள். நீங்கள் கோபப்பட வேண்டும், நீங்கள் ஆத்திரப்பட வேண்டும், வன்முறையிலே இறங்க வேண்டும், அதன் மூலமாக உங்களுக்கு தகுந்த பாடத்தை புகட்டுவோம், அவர்கள் பாஷையில் சொல்வதாக இருந்தால். அதற்கு இடம் கொடுக்கக்கூடாது, இறங்கக்கூடாது என்பதிலே நாம் உறுதியாக இருக்கிறோம். இதற்கு குர்ஆன் எங்களுக்கு வழிகாட்டுகிறது. அவர்கள் எத்தகைய சூழ்ச்சிகளை செய்தாலும் லா யதுர்ருஹும் கைதுஹும் ஷையா, அது உங்களை பாதிக்காது. எப்போது நீங்கள் இறையச்சத்தோடும் பொறுமையோடும் நடந்து கொண்டால் எதிரிகளுடைய சூழ்ச்சி உங்களை பாதிக்காது. குர்ஆனில் ஒரு வசனம் இருக்கு. ஆகவே இந்த சூழ்ச்சிகள் நாம் பொறுமையாகத்தான் அவற்றை எதிர்கொள்ள வேண்டுமே தவிர நாம் அவற்றை ஆத்திரப்படக்கூடாது. இன்னொரு குர்ஆன் வசனமும் எங்களுக்கு வழிகாட்டுகிறது. நன்மையை கொண்டே தீமையை தடுங்கள், நன்மையை கொண்டே தீமையை தடுங்கள். அவ்வாறு செய்தால் உங்கள் பகைவர்களும் உங்களது நண்பர்களாக ஆகிவிடுவார்கள். வள்ளுவன் சொல்றான்ல, அந்த கருத்து தான், அதை ஒட்டிய கருத்து. இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல், அதை ஒட்டிய ஒரு கருத்து தான் இது. ஒரு தீமைக்கு இன்னொரு தீமை தீர்வல்ல, ஒரு தீமைக்கு இன்னொரு தீமை தீர்வல்ல, ஒரு வன்முறைக்கு இன்னொரு வன்முறை தீர்வல்ல, ஒரு வகுப்புவாதத்திற்கு இன்னொரு வகுப்புவாதம் இல்லை. தீயை கொண்டு தீயை அழிக்க முடியாது, தண்ணீரை கொண்டு தான் தீயை அழிக்க முடியும். ஆக ஒரு வகுப்புவாதத்திற்கு இன்னொரு வகுப்புவாதத்தில் நாம் இறங்கக்கூடாது, அது இன்னும் பகை வளரும். ஆகவே அந்த வழிமுறை தவறானது. ஆகவே நமக்கு தீமை செய்தவர்களுக்கும் நன்மை செய்வோம். இப்போ குஜராத்தில் பாருங்கள், இவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் இப்போ சமீபத்தில் அங்கே வெள்ளம் வந்தபோது முஸ்லீம்கள் இந்துக்களை காப்பாற்றினார். இப்போ தமிழ்நாட்டிலே நீங்கள் பார்த்தீங்க, சுனாமியுடைய காலத்தில், கோவிட் வந்த காலத்தில் எல்லாம் எப்படி செஞ்சாங்க? எந்த மத உணர்வும் நாங்கள் பார்க்கல, அதெல்லாம் நாங்கள் கண்டுக்கிறது இல்லை. ஆக ஒரு தீமைக்கு ஒரு தீமை ஒரு தீர்வு அல்ல, நன்மையை கொண்டு தான் தீமையை தடுக்க முடியும். தீமையின் மூலமாக தீமையை தடுக்க முடியாது. ஆகவே இந்த குர்ஆனினுடைய இந்த வழிகாட்டுதல்களினுடைய அடிப்படையில் நாங்கள் எங்களுடைய திட்டங்களை வகுத்துக் கொள்கிறோம். அத்தோடு எங்களுக்கு இந்திய அரசியல் சாசனத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறது. இந்திய அரசியல் சாசனம் எல்லோருக்கும் பொதுவான ஒரு அரசியல் சாசனம். எல்லா குடிமக்களையும் பாதுகாப்பதற்கான எல்லா அம்சங்களும் அதில் இருக்கிறது. ஆகவே தான் அந்த வகுப்புவாதிகள் அதை அழிக்க விரும்புகிறார்கள். இந்திய அரசியல் சாசனத்தை ஒழித்துவிட்டால் அவர்களுக்கு எல்லாம் சாதகமாக ஆகிவிடும். ஆக அந்த அரசியல் சாசனம் சிறுபான்மையினருக்கும் எல்லோருக்கும் தேவையான பாதுகாப்பை அந்த அரசியல் சாசனம் நமக்கு அளிக்கிறது. ஆக அந்த அரசியல் சாசனத்தின் துணை கொண்டு நாம் வெற்றி பெற முடியும் என்பதுதான் நம்முடைய கருத்து. இப்போ பாருங்கள், வக்குஃப் சட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ யாரை நம்பியிருக்கோம்? கோர்ட்டை தான் நம்பியிருக்கோம். தெருவில் நின்று போராடுறோம், அது ஒரு பக்கம் நடக்குது. கோர்ட்டை நம்பியிருக்கோம், கோர்ட்டில் தீர்ப்பு வரட்டும் நம்பி உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். அரசியல் சாசனத்தையும் நீதிமன்றத்தையும் நம்பியிருக்கிறோம். ஆக இதன் மூலமாக நீதி கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அத்தோடு இந்த நாட்டிலே அநீதிக்கு உள்ளாக்க மக்கள், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு குரல் கொடுக்கக்கூடிய முஸ்லீம் அல்லாதவர்கள் ஏராளமானவர் இருக்கிறார்கள், ஏராளமானவர் இருக்கிறார்கள். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். குஜராத் கலவரத்தின் போது முஸ்லீம்களை பாதுகாத்ததிலே அவர்களுக்கு பங்கு உண்டு, வழக்குகளை நடத்தியதிலே அவர்களுக்கு பங்கு உண்டு. பெரிய பெரிய வக்கீல்கள் எல்லாம் லட்சக்கணக்கில் ஃபீஸ் வாங்குகின்ற வக்கீல்கள் எல்லாம் ஒரு பைசா கூட வாங்காமல் வழக்குகளை நடத்தி முடித்தார்கள். ஆகவே இந்த நாட்டில் எல்லாரும் மோசமாக இல்லை, நிலைமை ஒன்றும் முழுசாக மோசமாக ஒன்றும் போயிடலை. ஏராளமான நல்லவர்கள் இந்த நாட்டிலே இருக்கிறார்கள். ஜனநாயக சக்திகள் இருக்கின்றன, மனித நேயர்கள் இருக்கிறார்கள், நீதிக்கு குரல் கொடுப்பவர்கள் இருக்கிறார்கள், மனித நீதிக்கு குரல் கொடுப்பவர்கள் இருக்கிறார்கள். இப்படி எல்லாரும் இருக்காங்க. ஆக அவர்கள் மீது நாங்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறோம். இப்படியாக சேர்ந்து என்றாவது ஒரு நாள் இந்த பிரச்சனைகள் ஓய்ந்து ஒரு நல்ல காலம் பிறக்கும் என்ற ஒரு நம்பிக்கையோடு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சரிதானா ஐயா?
அன்புக்குரிய நேயர்களே, உங்களுக்கு ஒரு வேண்டுகோள். இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் கேள்வி கேட்க விரும்பினால் உங்கள் கேள்விகளை கீழ்கண்ட தொலைபேசிக்கு வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் அனுப்பி வையுங்கள். தெளிவாகவும் சுருக்கமாகவும் எழுதி அனுப்ப வேண்டும். நீண்ட பத்தியை நீங்கள் எழுதினால் எங்களுக்கு சிரமமாக இருக்கும். தெளிவான முறையில் சுருக்கமாக எழுதி அனுப்புங்கள். ஒரே ஒரு நிபந்தனை, முஸ்லீம் அல்லாதவர்கள் மட்டும்தான் கேள்வி கேட்க வேண்டும். முஸ்லீம்களுக்கு கேள்வி கேட்பதற்கு வேறு பல வாய்ப்புகள் இருக்கின்றன. பள்ளி வாயில் கேட்டுக்கொள்ளலாம், இமாம்களை சந்தித்து கேட்டுக்கொள்ளலாம். ஆகவே இந்த இடம் முஸ்லீம் அல்லாதவர்களுக்கானது. ஆகவே முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் உங்கள் கேள்விகளை எழுதி அனுப்புமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.